வாழ்க வளமுடன். நேர்மையாக எம்பருடைய திருவடிகளால் என்னுடைய மன வலிமையால் போற்றுகிறேன். லைவ் பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். மிக நல்ல முறையிலே தத்துவ ஞானத்தோடு தலைமுறை தொடங்க இருக்கிறேன். மை உணர்தல் தலைப்பு இன்னைக்கு பேசுகிறோம். பேசுகிற பொருள் வந்து நீ தத்துவம். தத்துவம் என்றாலே என்ன என்று என் குருநாதர் சொல்வார். ஒருவர் பேசி இன்னொருத்தர் விளங்காவிட்டால் அது தத்துவம். பேசுபவர்களுக்கு விளங்காமல் கேட்பவர்களுக்கு விளங்காமல் இருந்தால் அது பெரிய தத்துவம். இன்னைக்கு பேசுகிறது பெரிய தத்துவமா சிறிய தத்துவமா என்று முடிவில் தான் தெரியும். தத்துவம் என்றாலே ஒரு ஒரு மனசுக்குள்ளே ஒரு உளைச்சல், இவர் எந்த விஷயத்தை பேசப் போகிறார் என்று எல்லாத்துக்கும் ஒரு குழப்பம் இருக்கும். தத்துவத்தை ஏன் பேச வேண்டும் அப்படின்ட்டு நிறையா கேள்வி இருக்கும். தத்துவம் உண்மையைத்தான் மெய் உணர்தல் என்ற தலைப்பை இன்று வைக்கிறோம். மெய் உணர்தல் என்ற அதிகாரத்தை திருக்குறளிலிருந்து இன்னைக்கு நம்ம சொல்கிறோம். தத்துவ ஞானம் என்று சொல்லப்படும். மெய் மெய்யென்றால் தத்துவம், உணர்வென்றால் தத்துவம். தத்துவ ஞானம்தான் மெய்யுணர்தல். இந்த தத்துவ ஞானத்தை கொஞ்சமாவது விளங்கி ஆக வேண்டும். வாழ்க்கையிலே தோற்று போகாமல் இருக்க வேண்டும் என்றால் நம் தத்துவ ஞானத்தை விளங்கியாக வேண்டும். ஆனால் தத்துவ விளங்குவதிலே நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கிறது.
உண்மையை விளங்கி கொண்டால் பொய்யான நம் வாழ்வு போய்விடும். நான் பல பேரை பார்த்திருக்கிறேன். அதிகாலையிலே தலைவரை இழுத்து பொத்தி கொண்டு படுப்பார்கள். சூரியன் வந்துவிடும். அவர்களை எழுப்பினால் பல பேருக்கு அது பிடிப்பதில்லை பிடிப்பதில்லை. எலும்பு எலும்புன்னு சொன்னால் சும்மா போங்க போங்க அப்படின்னு தலையில் மூத்திக்கணும். அந்த நேரத்திலே வெளிச்சம் வந்து அவருக்கு எதிரி. மயக்கத்தை சுகமாக கருதுபவர்களுக்கு வெளிச்சம் வந்து எதிரியாகத்தான் இருக்கும். அதுபோல மயக்கத்திலே மூழ்கியிருக்கும் இந்த உலகத்தில் சற்று கசப்பாகத்தான் இருக்கும். இந்த உலகத்திலே பொய்யிலே ஒரு விருப்பம் வளர்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த உலகம் பொய் வந்து மெய் என்று நம்பியவர்களுக்கு மெய்யை தரிசிக்கும் போது வெறுப்பு உண்டாகிறது. ஆகவே அந்த மெய்யை தரிசிக்க பல பேர் விரும்புவதில்லை. நம்மில் பல பேர் விரும்புவதில்லை. மாயை ஆனந்தமாக நினைக்கிறார்கள். விஷ்ணு புராணத்திலே ஒரு கதை இருக்கிறது. மகாவிஷ்ணு ஒரு நாள் நாரதோடு காட்டில் நிற்கிறார். அவர் பக்கத்திலே நாரதர் நிற்கிறார். நாரதருக்கு ஒரு சந்தேகம். சந்தேகம் மெய் திருமாலிடம் கேட்கிறார். சாமி, இந்த மாயை மாயை என்று சொல்கிறார்களே, அந்த மாயை என்றால் என்ன? அந்த விளக்கத்தை எனக்கு விளக்குங்கள். திருமால் சொன்னார், சற்று வேண்டாமப்பா, சும்மா இரு, சும்மா இருப்போம். ஏன் மாயை விளங்கி என்ன செய்ய போகிறாய்? நாரதர் பெரிய மகான். இல்லை பெருமாள், எல்லா நூலிலும் நாயே மாயை என்கிறார்கள், அது என்ன என்று விளங்குங்கள். சில விஷயங்கள் நூலில் இருக்கும், நமக்கு விளங்காது. அந்த காலத்திலேயும் வாகனத்தில் கீர் மாத்துறது என்னன்னு தெரியாது. அது எத்தனையோ எப்படியோ விளங்கியிருக்காங்க, ஆனால் என்ன எனக்கு அது விளங்கலை. சில விஷயங்கள் நமக்கு விளங்குவதில்லை. நாரதர் சொன்னார், மாயை என்று நூல்களே சொன்னால் அது எனக்கு புரியவில்லை, எனக்கு விளக்குங்கள் என்று நாரதர் இருக்கிறார் பெருமாளிடம். பெருமாள் சொல்றார், திருப்பி வேணாம்ப்பா விட்டுரு, எதுக்கு அதை போட்டு தோணுன்ற. அப்போ உனக்கு சொல்லணும்டா நீ குளத்துல நீ குளிச்சுட்டு வா என்று பெருமாள் வந்து நாரதர் சொல்றாரு. நாரதர் உடனே சரி என்று வீணை வைத்துவிட்டு பக்கத்திலே இருக்க குளத்தில் உள்ளே இறங்கினார். உள்ளே இறங்கி குளிச்சுட்டு மூழ்கி மூழ்கி மூணாவது மூழ்கி மூழ்கினார். அழகாக குளிச்சுட்டு வெளியே வந்தார் நாரதர். அழகான பெண்ணாக இறங்கிறார். அப்போ நாரதருக்கே மறந்துட்டார்.
அப்போ அந்த நாரதருக்கே ஒன்றும் விளங்கலை. அந்த குளிச்சோடனே அவர் அழகாக வந்துடுறாரு. அப்போ நம்ம குளித்தது நம்மளாம் நாரதர் என்று அவருக்கே தெரியவில்லை. மயக்கமாக போய்விட்டது.